அதிக வேகத்தில் ஆன்மீகத்தில் சென்றால் தடைகள் ஏற்படும். இல்வாழ்க்கை கடமைகள் மிகவும் முக்கியம். முயல் ஆமை கதை முக்கியமான கதைதான். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அறம் குரு டாக்ஸ். நான் தொகுப்பாளர் சுரேஷ் உங்களுடன்.
போயிட்டாங்க. ஒரு 10 நாள் கழிச்சு அவங்க ஊர்லேருந்து ஃபோனு, சார் என்ன சார் பண்ணீங்க, அவங்க வந்து பில்லு அமௌண்ட் பெரிய அமௌண்ட் போட்டிருக்கு, ஆனால் சுத்தமாக கையில் பணம் இல்லை. அவங்க இருக்கிற நிலைமை பார்த்து சொன்னேன், என்னது நீங்கள் அவங்கள விட மோசமான நிலையில் நீங்கள் தான் இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் வேணும் போல் இருக்கு அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு சொன்னாங்க, ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நான் வந்து மன்னிப்பு கேட்டு சேர்ந்து வாழ போகிறேன் அவங்கள்ட்ட போய் அப்படின்னு சொன்னாங்க. இறைவழி வாழ்வியல் அப்படிங்கிற முறையில் நான் வந்து சித்தர்களுடைய வாழ்வியல் முறைகளை சொல்லி கொடுத்து பயிற்றுவித்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் இங்கே என்ன பண்ணுறேன்னா, ஒரு 5 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்துருக்க சொல்லும்போது அவர் உடலில் உள்ள துன்பங்களையும் மனதில் உள்ள இறுக்கங்களையும் நீக்கி புத்தாற்றலை கொடுக்க முடியுது. அப்போ அவர் கேட்பாங்க, இது எப்படி நடந்துச்சு கேட்பாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மை தான் உங்களுக்கு தேவையான நன்மையை தரும், அது உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறேன்.
நீங்கள் கூறிய இந்த சங்கல்ப சித்தியினால் மற்றவரின் உடல் பிணிகளும் நோய்களும் நீங்கள் தீர்ப்பதாக கூறினீர்கள். இதே போல இந்த சங்கல்ப சித்தியை கொண்டு மற்றவர்களுக்கு தேவையான ஒரு சில காரிய சித்திகளையும் இதனால் செய்யக்கூடுமா? அது போன்ற அனுபவங்கள் உங்களுக்கு நடந்திருக்கிறதா? மற்றவர்கள் கேட்டு நீங்கள் ஒரு சங்கல்ப சித்தியின் மூலமாக அவர்களுக்கு சில விஷயங்கள் நிறைவேறி இருக்கிறதா? அந்த அனுபவங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கிறீங்களா?
அந்த மாதிரி அனுபவங்கள் நிறையா இருக்குது. மலேசியாவில் நடந்த இன்னொரு நிகழ்ச்சியை பற்றி சொல்கிறேன். அங்கே வந்து பல பேரை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வருவாங்க. அதில் ஒரு அம்மா வந்து யூட்ரஸ் பிரச்சனைக்காக வந்தாங்க. ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு அவங்க என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நான் ஒரு பெரிய கம்பெனியில் ஜென்ரல் மேனேஜர் நல்ல போஸ்ட்டில் பெரிய போஸ்ட்டில் இருக்கேன், எனக்கு அடுத்து ஓனர் தான், அந்த அளவுக்கு நான் பெரிய போஸ்ட்டில் இருக்கேன். ஆனால் வந்து என்னை வந்து எல்லாருமே ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அந்த பியூன்லேருந்து எல்லா அட்டண்டரும் இது இவங்க கிளர்க் வரைக்கும் எல்லாருமே வந்து என்னை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. என்னுடைய அதிகாரத்தை நான் வந்து அவங்கள்ட்ட உறுதியாக நிற்க முடியலை, அது எனக்கு ஒரு பெரிய குறை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், சரிம்மா, நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்க ஆற்றல்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சாச்சு, அது உங்களுக்கு தேவையான செய்யும், நீங்கள் எல்லாம் மாறிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். அடுத்து ஒரு 10 நாள் கழித்து வந்தாங்க. வரும்போது சொல்கிறாங்க, சார் கிளைமேட்டே மாறிடுச்சு, எல்லாருமே இப்போ வந்து என்கிட்ட அன்பாகவும் இருக்காங்க, அதே நேரத்தில் ரொம்ப மரியாதையாகவும் இருக்காங்க. நான் வந்து நீங்கள் சொன்ன பிறகு ஆஃபீஸ் போகும்போது எங்கள் ஓனர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக சைனா போயிட்டாப்ல. அந்த நேரம் பார்த்து எனக்கு பிடிக்காத ஒரு ஆடிட்டர், என்னை எப்போவுமே ஈஸியாக டீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆடிட்டர் வந்திருந்தார். ஆனால் இந்த தடவை அவர் என்ன பண்ண போகிறாரோ அப்படின்னு பயந்தேன். ஆனால் உண்மையில் என்னென்னா, இந்த தடவை வந்தவர் என் பூனைக்குட்டி மாதிரி நடந்துக்கிட்டாரு. நான் சொன்னதெல்லாம் சரி சரின்னு கேட்டு ரொம்ப அன்பாகவும் பணிவாகவும் நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி எல்லாருமே என்கிட்ட வந்து இப்போ மாறிட்டாங்க, எல்லாமே கிளைமேட்டை மாறிடுச்சு சார், ரொம்ப நன்றின்னு சொல்லி சொன்னாங்க. இது ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. ரெண்டாவது, பண விஷயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு கோவையில் ஒரு நண்பர் ஒருத்தர், அவர் வந்து மில் தறி, இது விசைத்தறி வச்சுருந்தார். அப்போ அதுக்கு வந்து எலக்ட்ரிக் பில் கட்ட வேண்டிய நாள், பில்லு அமௌண்ட் பெரிய அமௌண்ட் போட்டிருக்கு, ஆனால் சுத்தமாக கையில் பணம் இல்லை. நீங்களும் அது என்னுடைய அப்பாவும் குருநாதர் தான் எனக்கு வழிகாட்டுறவங்க, அவங்க ரெண்டு பேருமே இல்லை, இப்போ நீங்கள் தான் இருக்கீங்க, எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள், ஏதாவது இந்த பிரச்சனை இருக்குன்னு சரியாகணும், இல்லைன்னா நிறைய ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு என்ன, எல்லாம் சரியாயிரும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டான். அது என்ன நடந்ததுன்னா, ஒரு என்கிட்ட வந்து சொல்லும்போது ஒரு 8-9 மணி இருக்கும்னு வச்சுங்களேன், 11 மணிக்குள்ளே பணத்தை கட்டிட்டார். எப்படியா கட்டினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யாரோ ஒருத்தர் நண்பர் வந்தாரா, அவர்கிட்ட இவர் பணம் கேட்டது இல்லையா, அவர் கொடுக்குற நிலைமையில இருக்கிற ஆள் கிடையாது, ஆனால் அவராக வந்து கேட்டார், இல்லை ஏதோ இதா இருக்கீங்க, பணம் தேவை இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா, சரி நான் என்கிட்ட இருக்கு பணம் கட்டுங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ரொம்ப இது பண்ணார். அதுக்கப்புறம் 2-3 தடவை இந்த மாதிரி விஷயங்களுக்காக அவர் பேசியிருக்காரு, அது நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இது மாதிரி நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்கு. இன்னும் சில விஷயங்களை எல்லாம் சொன்னால் வேடிக்கையாகவும் இருக்கும். என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒருத்தவங்க நண்பர் வந்து இதுலேருந்து வருவாங்க, காரைக்கால் பக்கத்துலேருந்து வருவாங்க. அவங்களுடைய மகளுக்காக வெரிகோஸ் வெயினுக்காக வந்தாங்க. சரியானவங்கன்னா திருப்பி ஒரு தடவை வந்திருந்தாங்க ஒரு சில ஆண்டுகள் கழித்து. அப்போ அவங்க சொன்னாங்க, ரொம்ப மகளை விட தாய் வந்து ரொம்ப மோசமான உடல்நிலையில் இருந்தாங்க, மன அழுத்தம் நிறையா இருக்குது, உடம்பு பூரா கருத்து போய் ஒரு மாதிரி இருந்தாங்க. அவங்க இருக்கிற நிலைமை பார்த்துட்டு சொன்னேன், என்ன இது நீங்கள் அவங்கள விட மோசமான நிலையில் நீங்கள் தான் இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் வேணும் போல் இருக்கு, இவ்வளோ உடம்பு கருத்து போயிருக்கீங்க, மனசுலேயே ரொம்ப இறுக்கம் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, எனக்கு ரொம்ப மன வருத்தம், என்னுடைய மனக்கவலைக்கு எனக்கு காரணமும் தெரியும், நான் சில பேரை கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிட்டேன்னா அவங்க இந்த பிரச்சனை தீர்ந்துடும். அப்படி யாருன்னு கேட்டால் அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, அவங்க உறவினர் ஒருத்தரை சொல்லி அவங்க தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லும்போது நான் கேட்டேன், இல்லை நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவங்க மேலே ஒரு தப்பு இருக்க மாதிரி தெரியல, நீங்கள் தான் ஏதோ தவறாக நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், அவங்க இப்படி அப்படின்னு ஏதோ சொன்னாங்க. இல்லைம்மா, நான் அப்படின்னா நான் கேள்வி கேட்குறேன், அதுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லுங்கள், அதுலேருந்து அவங்க மேலே தப்பு இருக்கா இல்லை என்ன தப்புன்னு பார்ப்போம் அப்படின்னு. உங்கள் குழந்தைகள்கிட்ட வந்து அவங்க அன்பு இல்லாமல் நடந்துக்கிறாங்களா கேட்டேன். இல்லை, அதெல்லாம் நல்லா நடப்பாங்க. உங்கள் சொத்தை வந்து எதுவும் அவங்க உபகரிக்க முயற்சி பண்ணுறாங்களா? இல்லை சார் அப்படின்னாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து உங்கள்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் தடை போடுறாங்களா அப்படின்னு கேட்டேன். அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் சொன்னாங்க, ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நான் வந்து மன்னிப்பு கேட்டு சேர்ந்து வாழ போகிறேன் அவங்கள்ட்ட போய் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அந்த கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்குள்ள இருந்த அந்த இறுக்கமெல்லாம் தளர்ந்து முழுமையாக அவங்க முகம் வந்து சிறப்பாயிருச்சு. அப்போ அவங்க பையன் சொல்கிறான் பக்கத்தில் இருந்தான், அம்மா நீ உள்ளே வரும்போது உன் முகத்தில் தார் பூசுன மாதிரி கருப்பாக இருந்துச்சு, இப்போ வந்து ரோஜா பூ மாதிரி அழகாக இருக்குமா அப்படிங்கிறான்.
அது நான் சொன்னேன் அவங்கள்ட்ட, உங்களுக்கு ஹீலிங்கும் தேவையில்லை, மருந்துகளும் தேவையில்லை, உங்களுக்கு சுகமாயிருச்சு, நீங்கள் உங்களுக்குள்ள இருக்க இறைத்தன்மை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு போயிட்டாங்க. ஒரு 10 நாள் கழிச்சு அவங்க ஊர்லேருந்து ஃபோனு, சார் என்ன சார் பண்ணீங்க, இதே போக்கே மாறிடுச்சு சார், முன்னாடி வந்து வெறுப்புலையே அடுத்தவங்களை கொண்டு வருவாளா இல்லை தானே தற்கொலை பண்ணிக்கிறாளோ அப்படின்னு நினச்சி பயந்தோம், ஆனால் இப்போ வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுனாங்க. சரின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு 2-3 வருஷம் கழித்து எனக்கு வந்திருந்தவங்க சொல்கிறாங்க, சார் அந்த மகிழ்ச்சியான பொண்ணு நல்லா இருக்கா சார் அப்படின்னு. எப்படி பாருங்க, வெறுப்புலேயே இறந்து ஊரான்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலே இப்போ மகிழ்ச்சியான பொண்ணு பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு. நமக்குள்ள அந்த இரையாற்றலால் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை நம்ம பணிவோடையும் நன்றி உணர்வோடையும் உண்மையாக வாங்கிட்டோம்னா அது நமக்கு நிரந்தரமான நிம்மதியும் சமாதானத்தையும் கொடுக்கும்.
உங்கள் ஆரோக்கிய ஆன்மீக பயணத்தில் அறம் குரு டாக்ஸ் சேனல் உங்களுக்கு உதவும் என்று நம்புகின்றோம். எனவே உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மேலும் சிறந்த வீடியோக்களை உங்களுக்கு வழங்க எங்களுக்கு உதவியாக இருக்கும். எங்களை ஆதரிக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.